நீ செல்வாவை சாப்பிட கூடது வாஸ்தவம் தான். நாங்களும் சேர்ந்து கொண்டு தப்பா நினைச்சுக்காத.
இது நான் செஞ்சது.
கேட்ச்.
இதுவும் நான் செஞ்சது. இதுவும்.
Stop it. என்ன பெரிய விஞ்ஞானி ராக்கெட் செஞ்ச மாதிரி அதுவும் நான் செஞ்சேன் இதுவும் நான் செஞ்சேங்கிற. என்ன செஞ்ச நீ? பாவலக்கு லட்டு கொழுக்கட்டை. என்னடா?
Hello, I am sorry.
படா.
வேற லட்டு கொடுங்க.
ஏடா கண்ணுல அடிச்சுட்டு லட்ட மாதிரி நீ? ஐயோ
அண்ணா, சத்தம் போடாம சாப்பிடுங்கண்ணா.
ஏப்பா கண்ணை கூடாக்கிட்டு பேசாதீங்கன்னா எப்படிப்பா? ஐயோ எங்கப்பா ஏல வேற is my laddu.
அப்பா
யாரு?
ஃபாதர்.
எந்த சர்ச் ஃபாதரு?
செல்வாவோட அப்பா.
ஓ ஃபாதர்.
கபடி.
ஐயோ
போன தடவை ஊட்டி போனப்போ தங்குற இடம் சௌகரியமா அரேஞ்ச் பண்ணவே இல்லைங்க.
சரி சரி,
இந்த தடவை நல்ல இடமா பார்த்து ஏற்பாடு பண்ணுங்க.
ஊட்டிலேயே பெரிய ஹோட்டல் 5 ஸ்டார் ஹோட்டல் சவாய், அதுல போட்டுட்டுமா?
பரவாயில்ல போடுங்க.
பரவாயில்லையா? பரவாயில்ல, பல்லு உடச்சு போடுவேன். ஏன்டா நீ கொடுக்குற 600 ரூபாய்க்கு உன்னை ஊட்டி கூட்டு போறது பெரிய விஷயம். ஜாஸ்தி பேசினா அப்புறம் பஸ்ஸுக்குள்ளேயே படுக்க வச்சிருவேன். போடா.
ஒரு டிக்கெட்.
சரி நில்லு. ஊட்டிக்கு போறதுக்கு இன்னும் ஒரு மாசம் இருக்குது, அதுக்குள்ள முடி வளர்த்துரு.
ஏனுங்க?
புள்ள பிடிக்கிற மாதிரி இருக்குடா, போலீஸ் பிடிச்சுக்க போடா. Indecent fellow. Right, இப்ப நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன், அப்புறம் பேசுவா.
2 ticket பா.
2 டிக்கெட்டா? ஏன் கிழவி, நீ தான் 20 வருஷத்துக்கு முன்னாடியே உன் புருஷனை கொன்னுட்டியே, இன்னொரு டிக்கெட் யாருக்கு?
குருஜிக்குப்பா.
குருஜியா? யார் அவன்?
Hello, myself.
டேய் நீ குருஜியா? டேய் டேய் லேசர் விட்டுறாதடா. இந்தம்மா 2 டிக்கெட்.
தேங்க்யூப்பா.
Go next.
ஒரு 200 கொடுங்க.
200? எதுக்கு?
இன்டர்வியூ போறேன், செலவுக்கு வேணும்.
இன்டர்வியூக்கா? இரும்பு மனசுப்பா உனக்கு. ஏற்கனவே 7-8 வேலை அவுட்டு, போலீஸ் வேலைக்கு போனேன் அதுவும் புட்டுக்குச்சு. இருந்தாலும் ராபர்ட் ப்ரூஸ் மாதிரி முயற்சியை விட மாட்டேங்கிறிய.
என் பாலிசியே தனி.
என்ன பாலிசி?
ஒண்ணு மிஸ் ஆயிட்டா உடனே இடிஞ்சு போய் உட்காந்துறதா? அடுத்தது ட்ரை பண்ண வேண்டியதானே.
ட்ரை பண்ணுவ, ஆனா அதுக்குள்ள வயசாயிருமே.
அண்ணா, இறைவன் இருக்கிறான்.
எங்க?
எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது.
ஐயோ, இந்தா 200 போ.
எது நடக்குமோ. Thank you.
ஏப்பா இன்டர்வியூக்கு போறதுக்கு 200 கடன் கேக்குறியா? ஊட்டிக்கு வரலையா?
அதுக்கும் சேர்த்து நீங்களே போட்டுருங்க.
லாபம் எடுக்கிறதா? ஏப்பா இப்பதான் கிருஷ்ணன் மாதிரி பேச போனேன்.
அவருக்கும் சேர்த்து நான் தரேன்.
யார் இந்த ராதை? இது பின்னாடி ஒப்ப நிக்கிறேன்.
அவர் என்ன கவனிக்கிற நிலைமையில இல்ல.
அம்மா இவனுக்கெல்லாம் கடன் கொடுத்தா திரும்பியே வராதுமா.
இது ஒண்ணும் கடன் இல்ல.
எது நடக்கணுமோ அது நன்றாகவே நடக்கிறது.
ஏன் எதுக்குன்னு தெரியாம நம்ம தமிழ்நாட்டுல எல்லாத்துக்கும் கீழ நிப்பான். நம்மளும் ஒரு நல்ல இடமா பார்த்து நிப்போம். என்னம்மா எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க? இல்ல அமுலாக்கு பிரிவு ரைடான்னு கேட்டேன்.
ரெய்டெல்லாம் ஒண்ணும் நடக்கலையா? ஒரு ரூபாய்க்கு உலகத்தை சுத்தி காமிச்சிட்டு இருக்காரு குருஜி.
ஒரு ரூபாய்க்கு உலகமா? இல்ல முடியாத எப்படி அதான் ஆச்சரியமா இருக்குன்னு கேட்டேன்.
ஆச்சரியமா இருக்காரு தானே எல்லாம் நின்னுட்டு இருக்கிறோம்.
டேய், நான் உங்ககிட்ட பேசினா இவங்ககிட்ட பேசினா நீ என்ன குறு குறுக்கு பேசிட்டு இருக்க?
அவங்க பேச மாட்டாங்க, நான் தாயா பேசுவேன்.
ஏன்
அவங்களுக்கு பினாமே நான் தாயா.
பினாமியா? என்ன டேய், எது எதுக்கு பினாமி அதுன்னு விவஸ்தையே இல்லையா? நாளைக்கே அந்த பொண்ணு கல்யாணம், இந்த பொண்ணோட பொண்ணு நீ தான் பினாமி தெரிஞ்சுட்டு வச்சுக்க, உன் நிலைமை என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
இப்படியே யோசனை பண்ணிட்டு நான் உள்ள போய் குருஜி என்ன பண்றாருன்னு பார்த்துட்டு வந்து விவரமா சொல்றேன்.
ஜெய் ஜம்பா. ஏன் கத்துற?
உன்னை வெளிச்சத்துல பார்த்தாலே பயமா இருக்கும், இப்படி இருட்டுல உட்காந்து ஏன் பயமுறுத்துற? ஆமா, ஒரு ரூபாய்க்கு உலகத்தை காட்டணும் வெளியில போர்டு மாட்டி வச்சிருக்கிய, உன்னால எப்படி முடியும்?
என்னால் முடியும்.
எப்படி முடியும்னு?
காணிக்கை 1 ரூபி.
எவ்வளவு?
அப்படியே கண்ண முடிக்கீங்க.
சீக்கிரம் காட்டா டேய், பயமா இருக்கு. என்னடா பண்ற?
ஜெய் ஜம்பா. கண்ணை திறந்து பாருங்க, உலகம் சுத்துதா?
சுத்துது.
பாத்தீங்களா?
பாத்துட்டேன்.
நீங்க போலாம்.
என்ன டேய், என்னடா இது? ஒரு ரூபாய்க்கு உலகத்தை சுத்தி காட்டுறேன், இதை சுத்தி காட்டுறேன் என்ன அர்த்தம்? என்ன விளையாடுறியா?
நிறுத்தியா? நீ கொடுக்குற 1 ரூபாய்க்கு விசா பாஸ்போர்ட் எல்லாம் எடுத்து உலகத்தை பூரா சுத்தி காமிப்பாங்களா? இவ்வளவுதான். போ போ. நெக்ஸ்ட். என்ன உலகம்?
ஏ மேஜிக்கு, நீ ரொம்ப ஓவரா பேசுற. இனிமேல் யாருக்கு நீ இந்த உலகத்தை சுத்தி காட்ட முடியாது, நீ தான் பின்னால சுத்தணும்.
இங்க பாருங்க, எல்லாத்தையும் காசு வாங்கிட்டேன்.
Programme cancel, Ooty programme cancel.
வீட்டுக்காரர போய் தானே சொல்றீங்க, விளையாடாதீங்க.
இது என்ன விளையாடு? ஒலிம்பிக் ஸ்டேடியமா இல்ல நீ தான் பிடி உஷாவா? செல்லுலார் மணி சொன்னா சொன்னதுதான். Programme cancel. Hello கேன்சல் பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க.
Selva, கடைசி நேரத்துல வர முடியாதுன்னா எப்படிப்பா? எப்படியாவது வாப்பா.
அண்ணா, ஏன் வேலை அப்படி? பிரதமரோட பொண்ணு இந்தியா சுத்தி பார்க்க வந்திருக்காங்க, அதுக்கு என்னதான் கைடா போட்டிருக்காங்க. என்னால எங்கேயும் நகர முடியாது.
செல்வா வராம நாங்கெல்லாம் வரமாட்டோம். செல்வா வராம நாங்கெல்லாம் வரமாட்டோம்.
இந்த கோரஸ் பாடுறதை நிறுத்துங்கடா. செல்வா வர்றியா இல்லையா?
உங்களோட நான் ஊட்டிக்கு வரவா இல்ல என் வேலையை விடவா?
வேலையெல்லாம் ஒண்ணு விட வேண்டாம்.
ஆமா ஆமா, வேலையெல்லாம் விட வேணாம், டூட்டி தான் முக்கியம். கை கொடுப்பா, நான் கூட்டி போறோம். யோ தள்ளியா ஏறுமா, நம்ம ரெண்டு பேரும் கடைசி சீட்ல இருப்போம்.
யாரு வரமாட்டாங்கன்னு நினைச்சா எல்லாரும் ஒட்டுமொத்தமா சேர்ந்து என்ன கவுத்துட்டாங்களே.
வா.
ஆமா, வீட்டுக்கார வீடியோ எல்லாம் இருக்கா?
இருக்கு, அதுக்கு தனியா 10 ரூபா கொடுக்கணும்.
குடுக்கலன்னா
டாப் மேல ஏத்திடுவேன். போடா டேய்.
Mutton biryani super.
அது மட்டன் பிரியாணி இல்ல, சிக்கன்.
பிரதர், முன்னெல்லாம் பாடுவீங்களே, இப்ப விட்டுட்டீங்க.
பிராக்டிஸ் பண்றதுல அதனால டச் விட்டு போச்சு.
சாரிங்க, நான் மன்னிச்சுக்கினா தெரியாதனமா கேட்டேன். என்ன டார்லிங் தேடுறீங்க? என்ன தேடுற?
இந்த காது மிஷின் தொலைஞ்சு போச்சுப்பா.
கிழிஞ்சு போ. சும்மாவே உங்க கூட நாங்க பேசும்போது மைக்கில் தான் பேசணும். இதுல மிஷின் தொலைச்சியா? ஊட்டியில வந்து நாங்க மாட்டிட்டோம். போய் தேடு போ. கிடைச்சா எங்க அதிர்ஷ்டம். நான் மிடில் டிராப். டேய் பேச, என்னடா ஊட்டி இப்படி ஊத்து ஊத்து பாத்துட்டு இருக்க? குடு, நானும் பாக்குறேன்.
ப்ளீஸ் 1 மினிட், பாத்துட்டு தரேன்.
ஒன்லி 2 மினிட்ஸ், அப்புறம் என் டைம்.
ஹலோ, உங்க டைம் வந்தாச்சு.
1.5 நிமிஷம் தான் பாச்சு.
இல்ல, உங்களுக்கு டைம் வந்துருச்சு.
Very decent பாய். ஓ, இவ்வளவு நேரம் இந்த நாய்களை தான் பாத்துட்டு இருந்துச்சா? இந்த பையனா கூட கண்டுபிடிச்சோன்னா பாராட்டணும். சின்ன சின்ன விஷயம் எல்லாம் பெருசு பெருசா தெரியுதே. டே இருறா பாத்து தர்றேன். அட இவன் வேற 9 9. டே ஐயோ
பாப்பியாடா.
ஏங்க ஊட்டிய பைனாகுலர்ல பாக்குறது அவ்வளவு பெரிய தப்பா?
என்ற முட்டாட்டி எதுக்குடா பார்த்த?
ஊட்டி உங்க பொண்டாட்டியா? அடமெண்ட் நாங்க எடை போட்டா தடை போட நீங்க கவர்மெண்டா?
தடா உனக்கு தடா.
லேடி போலீஸ், நீ ரொம்ப ரிஸ்க் எடுக்கிற.
ஏ
ஊட்டில வந்து பைனாகுலர்ல பாக்குற வெரி டேஞ்சர். See this.
டேய் டப்பாங்கண்ணா.
ஏய் என்னடா?
இல்ல சார், உண்மையிலேயே இந்த கண்ணை விட இந்த கண்ணு தான் நல்லா இருக்கு.
அப்படியா? அப்படியே மெயின்டைன் பண்ணு.
செல்வா, அங்க.
எங்க
ஹாய், எங்களுக்கு தான் எல்லாரும் நெய்பர்ஸ்.
ஏய் யாரா அது? சூப்பர் ஃபிகர் ஒண்ணு.
அதான் சொன்னார்ல பிரதமர் பொண்ணுன்னு.
அப்ப பின்னாடி புரோஜனமா இருக்கும். எதுக்கு ஆட்டி வைப்போம். அம்மா வணக்கம்.
காக்கா
ஏண்டா சிங்களத்துல வணக்கத்துக்கு என்ன?
சுயமயம் கும்மா.
இது கேட்டவர் தானே இந்த கண்ணு போறதுக்கா? ஏய்
Hi everybody.
Hi கிளாட்டி மோட்டி கை கொடுங்க. செல்வா, என்னப்பா தெரியும் ஊட்டில? நான் எதிர்பார்க்கவே இல்ல.
நானும் எதிர்பார்க்கலண்ணா.
அப்படி ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, என்ன சொல்றாங்க?
Get back. ஓடியாங்க. இவருங்க ஊட்டி உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். கேர்ஃபுல்லா இருங்க.
ஏன்
முதல்ல கண்ணு போச்சு, இப்ப கண் வந்திருக்கு.
இவங்க பேரு காமினி, பிரதமரோட பொண்ணு.
Hello.
We are all friends.
இந்த கை
ஹலோ, அதான் போர்ட்ல மீட் பண்ணியாச்சுல.
Indecent fellow.
Kamini, இவங்க ஜோதி.
எப்பா நானு?
Hi.
இருங்க இருங்க. அவங்க சுமதி.
எப்பா நானு?
Hello.
அவங்க வசந்தா அக்கா.
Hi.
ஐயோ
அவங்க இல்ல, இவங்க அக்காவுக்கு அக்கா.
செல்வா, என்னப்பா கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்க? அவங்க சில சொல்ல வேண்டாமா? அம்முனே, அக்கா அக்கா அக்கா, அம்மா அம்மம்மா, அப்பா அப்பப்பா, மாமா மாமாம்மா, பாப்பா பாப்பாப்பா. இந்த கிழவி மாத்திரம் சத்தியமா யாருன்னு தெரியாது. Black big black.
Get ready.
ஒரு நிமிஷம் சுமதி, இது எப்படி
ரெடியா? உங்களுக்கு எல்லாம் என் நினைவா ஒரு சின்ன பிரசன்டேஷன்.
எதுக்குமா இதெல்லாம்?
No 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 problem. I want to give you all something.
Thanks.
6:30க்கு flight இன்னும் கிளம்ப மாட்டேன்றாங்களே.
மணி என்ன? Magic man. Blackie.
என்னடா இது ஃப்ரூட்டா? ஓட்டையை கண்ணா.
இது தெரியாது. பைலான் குளார்.
நான் அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படுறவ இல்ல.
Madam, shall we move?
Okay, அப்ப நான் கிளம்புறேன்.
காமினி காமினி, உங்க நாட்டுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு தடவை எங்க காலனிக்கு வந்துட்டு போ.
ஆமாமா, காலனிக்கு வந்துட்டு போங்க.
டேய், நான் தான் பேசிட்டு இருக்கேன்டா.
நான் காலனி மெம்பர்.
நான் காலனி ஓனர்.
மணி அண்ணே, உங்க எல்லாரையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அம்மா,
எங்க நாட்டுக்கு போறதுக்கு முன்னாடி டெஃபினட்டா உங்க காலனிக்கு வந்துட்டு தான் போவேன். பாய்.
பாய்.
ஹலோ, 1 crore அனுப்பிடுங்க.
உனக்கு என்ன வேணும்?
லிப்ஸ்டிக்.
லிப்ஸ்டிக். கையில ஒண்ணும் இல்லையா? எப்படி
நீங்களே போட்டு விடுங்க.
போடுறேன்.
டேய்,
சும்மா டைம் பாஸ். குழந்தைகளுக்கு கிஃப்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இது குழந்தை? இது எந்த டேய், உன் மனசுல நான் பிரேமானந்தான் நினைப்பா? விட்டா நெஞ்சில இருந்து லிங்கமா எடுப்பு போல இருக்கு.
லிங்கம் மட்டும் இல்ல, சிங்கமே எடுப்பேன்.
எடுப்பு எடுப்ப. ஜோதி ஜாக்கிரதையாரு, இல்ல மாதாஜி ஆக்கிடுவான்.
ஹலோ, தொழில இன்சல்ட் பண்ணாதீங்க.
என்னடே, மூளையில இருந்து பெட்ரோல் எடுத்தவனே முக்குக்கு மூணுக்கு வச்சு அவமானப்படுத்திட்டாங்க. இதோ தொழிலாடா, இன்சல்ட் பண்ணுடா, என்னடா பண்ணுவ? என்ன அது?
இது உயிர் இல்லாத பாம்பு, உயிர் கொடுக்கவா?
மாதாஜி கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுமா? கண்ணு மூடி நெட்டிட்டு இருக்கு, கொத்திரும் போல இருக்க.
உனக்காக இப்ப தூக்கி போடுங்க. இப்ப பறந்து வந்து கொத்த சொல்லிட்டா நான் ஒரு பாட்டு போடுவேன். அப்போ இந்த பில்லோ ஒவ்வொருத்தர் கையிலயா மாறி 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 வந்துகிட்டு இருக்கோம். திடீர்னு பாட்டு நிப்பாட்டுவேன். அப்போ இந்த பில்லோ யார்த்த இருக்கோ பக்கத்துல இருக்கவங்க அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்.
ஐயோ, இந்த விளையாட்டை நீ தான் கண்டுபிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கிறியே. பாட்ட போறாடே.
இந்த கேட்ச்.
என்ன தண்டனை கொடுக்கலாம்? ஜனகணமன பாடு.
என்ன செல்வா, விளையாட்டு இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. நீ ஜனகணமன பாட சொல்லி விளையாட்டை முடிச்சிருக்க போல இருக்கு.
இல்லண்ணே, விளையாட்டுல கூட தேசபக்தியை வளர்க்கலாம் தான்.
அட பாப்பா.
சரிப்பா, ஒரு திருக்குறள் சொல்லு.
டேய் கொஞ்சம் குடுறா. டேய் ஒண்ணு குடுறா. என்னது துப்பாக்கி துப்பிட்டான்?
Okay, next.
ஜோதி மாட்டிக்கிட்டியா?
ராமசாமி, நீ தண்டனை கொடு.
ஐயோ, போய் போய் இவங்கிட்டியா? ஏட உடம்பா கொடுத்துருப்பாம்பா.
கிளுகிளுப்பா இருக்கும்.
சரி, உனக்கு ஓகே, எனக்கு ஓகே.
ஜோதி, காக்கா தண்ணியில் நீந்துற மாதிரி நீ தரையில் நீந்து விட்டு.
Okay, next round.
என்ன தண்டனை கொடுங்க.
வாடி மாட்டினியா? உனக்கு ஏதோ வித்தியாசமா தண்டனை கொடுக்கணுமே. ஒரு 200 கொடு.
எது?
200 கொடு.
என்ன விளையாடுறீங்களா? ரெஃபரி இங்க பாருங்க, பணம் கேக்குறாரு.
லஞ்சம் வாங்கினா நான் ஒரு இந்தியன் தாத்தா குத்திடுவேன்.
சரி விடுப்பா. அந்த கட்ட சோத்து மேல குணா கமல் மாதிரி கையை தூக்கி ஒத்த கால நில்லு பாப்போம்.
என்ன என்ன கொஞ்சம் பார்த்து மாத்தி கொடுங்க.
நான் என்ன கவுண்டமணி மாதிரி நிக்க சொன்னேன்? கமல் மாதிரி தான் போய் நிக்க சொன்னேன். போய் நில்லு போ.
தண்டனை எல்லாருக்கும் ஒண்ணுதான். கமான் கமான்யா.
சொன்னா
கை தட்டுங்க.
எவ்வளவு நேரம் நிக்கணும்னு சொல்லவே இல்லையே.
தாடி சொல்ற வரைக்கும் நிக்கணும். பேசாம இரு.
கீழே இருங்கப்பா, விட்டா வெடி வரைக்கும் நிப்ப போல இருக்கு.
தையும் தத்த தையும் தா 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 தை தை தித்தி தை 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 தை ஹ தை ஹி தை ஹ தை ஹி தை ஹ தை ஹி தை.
நான் இந்த காலனிக்கே ஓனர், ஆனா ஒரு பையனும் நான் மதிக்கிறது இல்ல.
தை ஹ தை ஹி தை ஹ தை ஹி தை ஹ தை ஹி தை ஹ தை.
சுமதி, எங்கம்மா உங்க அப்பா?
என்னம்மா? அது போயிடுச்சு.
போயாச்சா? அது பாட்டுக்கு வருது, அது பாட்டுக்கு போகுது. என்ன ஜென்மமோ.
என்ன வசந்தாக்கா, சௌக்கியமா இருக்கீங்களா? நான் 2 நாள் இங்கதான் தங்க போறேன். என்ன சார் நாஸ்தாவா? என்ன ஞாபகம் இல்லையா? ஓகே ஓகே, ஹாய் பாட்டி.
நல்லா இருக்கேம்மா. காசு அள்ளி இறைச்ச மாதிரி நல்லா கலகலன்னு பேசுறிய தாயி.
கிழவி பேசுறது கேக்குதா? பேசவே இல்ல, கேட்ட மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிய. இந்த உன் காது இந்த ஸ்டேட்ல இருக்கிற டேஞ்சர்ஸ் லேடில இவ ஒருத்தி, மத்தவங்க எல்லாம் உள்ள இருக்காங்க. காமனி உங்களை எங்க காலனிக்கு வர சொன்னோம், அதுக்காக 10 20 போலீஸ் கூட வந்திருக்கீங்களே, உங்களையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா?
நோ நோ நோ, my securities ஊட்டியில பார்க்கல.
ஓ கரெக்ட் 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 கரெக்ட். எப்படி நல்லா சுடுவாங்களா?
சூப்பரா சுடுவாங்க.
இந்த நெத்தியை பார்த்து சுட சொல்லுங்களேன். சுடுங்க.
போன் பேசிட்டு இருக்காரு, ஒரு போன் பண்ணிக்கலாமா?
ஓ பண்ணிக்கலாமே, போங்க போங்க.
ஓகே ஓகே ஓகே, அது சரி, நான் பாத்துக்கிறேன்.
மேடம், மாடியில உங்களுக்கு செல்வா ரூம் அரேஞ்ச் பண்ணிருக்கு, ஓகேவான்னு பாருங்க.
Okay
okay.
Hello 103 போடு.
sir, இது என்கேஜா இருக்கு சார்.
போலீஸ் கண்ட்ரோல் போடியா?
சார், இது பேட்டரி வீக் சார்.
அவசரம் குடியா, போலீஸ்க்கு போன் பண்ணணும்னு சொல்றேன்.
Sir சார், அது டம்மி போன் சார், பந்தாக்காக வச்சிருக்கேன் சார். சார் சார் புட்டாதீங்க சார். புட்டிங்களா? எச்சில் துப்பாதீர்கள்.
மிஸ் காமினி இங்க தங்க போற 2 நாளும் இந்த காலனில தங்கி இருக்கிறவங்களை தவிர மத்தவங்க யாரும் இங்க தங்க அனுமதி கிடையாது. அப்படி யாராவது தங்கி இருந்தா உடனே இந்த காலனி விட்டு வெளியே போயாகணும்.
குருஜி, குருஜி, உங்க மந்திரத்தால என்ன நாய் ஆக்கிருங்க.
இவனாவது கல்லால் அடிச்சா பரவாயில்லையா?
வேற ஏதாவது செய்யுங்க.
எங்கேயாவது ஏதாவது போய் மேய்ஞ்சிக்க.
என்ன யாராவது சிக்கன் 65 போட்டாங்கன்னா
தப்பிக்கிறது.